இருக்கே. இந்த வாரம் சிறப்பான தரமான சம்பவம் இருக்கு. முக்கியமாக நம்ம பார்வதி ஃபேன்ஸுக்கு வேற மாதிரி ஒரு ட்ரீட் காத்துட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க்ல நம்ம பார்வதி அவர்கள் பிளாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் வார்டன் வசந்தியா செஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்ல தோணுது. அதுவும் எல்லாரும் சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ணி ஒரு கேம் பிளே ஆடினாங்க. அதுக்கு நம்ம விஜய் அவர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுவாரா ப்ரோ, கண்டிப்பாக பார்வதிக்கு நிப்பாரா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக விஜே பார்வதியை மொதல் சேவ் பண்ணோம் ப்ரோ, வேற மாதிரி கைத்தட்டலோட சேவ் பண்ணணும், அது பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அது என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் BBTrackermani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் என்ன நடக்க போகுது, என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்றதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ஷூட்டிங் நடக்க போகுது, ஆரம்பிக்க போகுது, என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்றதை பார்த்துருவோமா? வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த லைக்கையும் ஐப்பையும் தட்டி விட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பார்வதி ஃபேன்ஸ் அவ்வளோ மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ என்ன ப்ரோ பார்வதிக்கு இவ்வளோ ஃபேன்ஸா அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி, ப்ரோ பார்வதி எல்லாருமே டார்கெட் பண்ணுறாங்க ப்ரோ, அதுவும் இந்த வீக் வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணி ஒரு மாதிரி குறும்படம்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ, நெகட்டிவ் பிஆர் பண்ணுறாங்க ப்ரோ, ட்விட்டர் பக்கம் இன்ஸ்டா பக்கம் எங்கேயுமே பார்க்க முடியல ப்ரோ, இதெல்லாம் போட்டு வந்துட்டு இது ஒரு 10% தான், ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பார்வதி அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. என்னதான் வந்துட்டு அது ஒரு எஃபர்ட்ஸ் எடுத்து ஒரு கண்டஸ்டண்ட்டை மேலே ப்ரொமோட் பண்ணுறது வேற, ஓகேங்களா? ஒரு கண்டஸ்டண்ட்டை கீழே இருக்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ பண்ணி, அதுவும் ஸ்டார்டிங்லேருந்து அவங்க பண்ண ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்புகள், எந்த யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாதுங்க, ஓகேங்களா? இந்த உலகத்தில் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு சின்ன சின்ன தப்புகள் பண்ணுற இடத்துல அதெல்லாம் வந்து நோட்டீஸ் பண்ணி வந்து எடுத்து இவங்க வந்துட்டு இப்படி கேரக்டர் அசசினேட் பண்ணி ஒன்று பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அது யார் பண்ணுறாங்களோ அதை கண்டிப்பாக தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் எந்த கண்டஸ்டன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு மற்ற யாரோ இப்போ பார்வதி ஃபேன்ஸே பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? பார்வதி ஃபேன்ஸ் நல்ல வேலை அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பார்வதி ஃபேன்ஸு நான் இங்கே வந்துட்டு ஒரு பெரிய சல்யூட் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்கில் நம்ம பார்வதி அவர்களோட பர்ஃபார்மன்ஸ் சும்மா பின்னிட்டாங்க, வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுவும் வார்டன் வசந்தியாக அவங்க ரோலை வாழ்ந்துட்டாங்கன்னு தான் சொல்ல தோணுது. ஏன்பா நம்ம வார்டன் வசந்தி எப்படி பண்ணியிருந்தாங்க, விஜே பார்வதி தர்மலிங்கம் கேரக்டரை எப்படி பண்ணியிருந்தாரு, ஏன்பா இவங்களெல்லாம் பெஸ்ட் பர்ஃபார்மராக கொடுக்காம போயிட்டு ரம்யா ஜோக்கும் பிரச்சனைக்கும் கொடுத்துருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இதுலேயே தெரியுதா மக்களே வீட்டுக்குள்ளே என்ன குரூப்பிசம் என்ன பார்ஷியாலிட்டி நடக்குதுன்னு சொல்லி. அந்த அன்பு கேங்கு கேங் இல்லை கேங் இல்லைன்னு சொல்லி ஒரு கேங் பண்ணுது பாருங்க. இந்த டாக்ஸிக் கேங்லாம் சேர்ந்து பிரச்சனை வந்து ஓட்டு போட்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆகிடுச்சு. இந்த கேங்லாம் சேர்ந்து ரம்யா ஜோ ஆகிடுச்சு, ஓகேங்களா? ரம்யா ஜோ எதுக்காச்சு ஆக்கினாங்கன்னா, ரம்யா ஜோ வந்துட்டு அந்த டேஞ்சர் ஜோனில் டேஞ்சர் கட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். நம்ம விஜய் சாருக்குமே ஒரு இன்ட்டு மாதிரி கொடுத்துட்டாரு, நீங்கள் டேஞ்சர் லைனில் இருக்கீங்க பார்த்து உங்களுக்கு வார்னிங் மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லி. ஸோ இது வந்துட்டு இது பண்ணாங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் ஆடலாம் இல்லையா? இந்த வாரம் சேவ் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், சேவ் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், வச்சுட்டாங்கன்னா அவங்க அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க் ஆடி கேப்டன் ஆகலாம் இல்லையா? அதுக்காக இந்த கனி சபரி எல்லாம் சேர்ந்து நம்ம ரம்யா அவர்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டாங்க. ஏன்பா இவ்வளோ கேவலமாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதில் கேங்கே சேராமல் நம்ம கமு மாமாவோட பேசுறது வந்துட்டு நீங்கள் என்ன தான் ஏதாவது தப்பாக சொன்னாலும் எனக்கு வந்துட்டு பர்சனலாக ரியலாக தோணுதுங்க. ஓகேங்களா? பார்வதியும் நம்ம கமு மாமா தான் இருக்காங்க. அதுவும் பார்வதி அவர்கள் எந்த கேங்லையும் இல்லை. அதுவும் டாக்ஸிக் கேங்கில் லைட்டாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க. அவங்க கமு மாமா கிட்ட சொல்லியிருப்பாங்க இந்த வீக் ஸ்டார்ட்லேயே, அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட நான் பேசுறதே இல்லை, பேசுறது இல்லைன்னா ஹாய் பாய் தான், ஹாய் சொல்கிறாங்களா ஹாய், பாய் சொல்கிறாங்களா பாய், அதோட தான் வச்சுக்கிறது அப்படின்னு நான் சொன்னாங்க. இந்த வீடியோ முக்கியமாக பார்வதி ஃபேன்ஸுக்கு தான், பார்வதி ஹேட்டர்ஸுக்கும். ஓகேங்களா? பார்வதி அவர்கள் இந்த வாரம் அதுவும் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சேவ் செய்யப்படுவார்களா அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். கண்டிப்பாக ஃபஸ்ட் சேவ் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு யார் இருப்பாங்கன்னு நான் சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். திவ்யா அவர்கள் தான் ஃபஸ்ட் இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் நம்ம பார்வதி இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே இல்லைங்க, ஒரு 4000 வாக்குகள் தான் வித்தியாசம். ஓகேங்களா? பெரிய வித்தியாசம் கிடையாது, 4000 வாக்குகள். அது வந்துட்டு ரொம்ப பயங்கர ஹெவி காம்படிஷன் சொல்லியிருப்பேன். பயங்கரமான ஹெவி காம்படிஷன் போயிருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள. அதில் நம்ம திவ்யா அவர்கள் மேலே வந்திருக்காங்க, செகண்ட் பிளேஸில் பார்வதி இருக்காங்க. ஸோ திவ்யா அவர்கள் இந்த வாட்டி இந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கிராஃப் டவுன் தான் இருக்கு. ஓகேங்களா? கிராஃப் ஏறல, டவுன் தான் இருக்குது. பார்வதியோட கிராஃப் மேலே ஏறி இருக்கு மக்களே. ஸோ இதை வந்துட்டு அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற விதமாக, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக விஜேஸ் அவர்கள் பேசி அவங்கள ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா விஜேஸ் வந்துட்டு கண்டிப்பாக அதை செய்யணும். செஞ்சாதான் வந்துட்டு டிஆர்பி எடுக்கும் மக்களே. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, போன வாரம் பிரச்சனை அடித்து பயங்கரமாக ஒரு ஃபயரான ஸ்பைஸான ஒரு எபிசோட் கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு டிஆர்பி தூக்கி எங்கேயோ வச்சிருச்சு மக்களே. 8.2 8.3 சம்திங் டிஆர்பி வந்து எடுத்து கொடுத்துருச்சு. இந்த சீசன்லேயே இதுதான் ஹையஸ்ட். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக விஜய் அவர்கள் சம்பவம் பண்ணுன்ற மூடில் தான் வருவார். சம்பவம் பண்ணுன்றது தான் இவங்களும் சொல்லி அமைச்சிருப்பாங்க டீம். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் இது பண்ணுங்க பாருங்க, இன்னைக்கு வியானாவெல்லாம் அடிச்சு நவுத்த போறாரு நம்ம விஜேஸ். அதெல்லாம் என்ன மேட்டர்ன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். ஸோ நம்ம விஜே பார்வதி மேட்டருக்கு வருவோம். பார்வதி ஃபேன்ஸ் இன்னைக்கு வந்துட்டு ஆடியன்ஸில் நிறைய பேர் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் போகிறாங்களாம். அது வந்து நிறைய ட்விட்டர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, பார்வதி ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் போகிறாங்களாம். இந்த வாரம் பயங்கரமான கிளாப்ஸ் அண்ட் கைத்தட்டல் இன்னைக்கு நாளைக்கும் நம்ம பார்வதிக்கு இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஃபர்ஸ்ட் சேவ் செய்யப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான கான்ஃபிடன்ஸாக இருக்கும் அடுத்தடுத்த வாரங்களுக்கு கேம் ஆடுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ அவங்களோட கேம் பிளே எப்படி இருக்குன்றத சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஸோ அவங்க டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு ப்ரோ. ஏன் ப்ரோ இல்லை? பார்வதி தான் வந்து இந்த ஷோவையே எடுத்துகிட்டு போகிறது, இந்த ஷோவையே தூக்கிட்டு போகிறாங்கன்றதை நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சீசன் ஆரம்பித்ததுலேருந்து ப்ரோமோ எல்லா ப்ரோமோலையும் வந்தது, அதிகப்படியான ப்ரோமோவில் வந்தது நம்ம பார்வதியும் நம்ம திவாகர் தான். திவாகர் கூட இல்லை, பார்வதி தான். அவங்களுக்கு பேரே வச்சாச்சு ப்ரோமோவதின்னு. பார்வதி கிடையாதுப்பா, இனிமேல் ப்ரோமோவதிப்பா, எல்லா ப்ரோமோலையும் இருக்காங்கப்பா, அவங்க போடாத சண்டையே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சீசன் 7 எப்படி ஒரு மாயா இருந்தாங்களோ, மாயா ஒரு வேற மாதிரி கேம் பிளே ஆடினாங்க வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதில் Positive or negative, she is taking the show, she is ruling this season அப்படின்றது தான் சொல்ல தோணுது. என்னதான் நம்ம கானா வினோத்துக்கு அவர் ஃபன், அவர் பாட்டு பாடுறது என்னதான் சப்போர்ட் பண்ணாலுமே that is டிஃப்ரெண்ட்ங்க. அவங்க இந்த கேமை வந்துட்டு ஒரு பயங்கர மைண்ட் லெவலில் எடுத்துகிட்டு போய் எல்லாரையும் எல்லாரோட கேம் அனாலிசிஸையும் எடுத்து ஒரு டேக்கிள் பண்ணி எல்லாரும் அவங்களை டார்கெட் பண்ணுறாங்க தெரிஞ்சும் அதெல்லாம் தாண்டி வர்றது ஒன்று இருக்கு இல்லையா, அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நம்ம பார்வதி வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பயங்கரமான ஹேட்ஸ் ஆஃப் நம்ம பார்வதி சொல்லி ஆகணுங்க, முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த வீடியோ நான் எதுக்கு பண்ணுறேன்னா, இன்னைக்கு பார்வதிக்கு ஒரு பயங்கரமான கண்டென்ட் இருக்க போகுது. சாட்டர்டே சண்டே எபிசோடில் பயங்கரமான கண்டென்ட் ஸ்கோப் இருக்க போகுது. முக்கியமாக மாடர்ன் வசந்தி பற்றி பேசுவாங்க, அந்த லெட்டரை பற்றி, அந்த லெட்டர் நடந்துச்சு இல்லையா, அந்த விஷயம் தான் வந்துட்டு நம்ம விஜய் பார்வதி வந்து இது பண்ணுமா அப்படின்றத கேட்க தோணுது. அந்த விஷயம் தான் கொஞ்சம் டவுன் ஆகும் தவிர மற்றபடி எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமைய போகுது. அதுவும் ஃபர்ஸ்ட் சேவ் ஆக்கப்பட்டாங்கன்னா பார்வதி ஃபேன்ஸை பிடிக்கவே முடியாதுப்பா. பார்வதி ஃபேன்ஸ் எங்கெங்க இருந்தா எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, ப்ரோ நான் மலேசியாலேருந்து பார்வதி ஃபேன் ப்ரோ, நான் பெங்களூர்லேருந்து பார்வதி ஃபேன் ப்ரோ, கேரளாலேருந்து பார்வதி ஃபேன் ப்ரோ, நாங்கள் வந்துட்டு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம் ப்ரோ, ப்ரோ வந்து நாங்கள் மிஸ்டு கால் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ப்ரோ, ஒரு ஓட்டு தான் போட முடியுமா ப்ரோ, இல்லை 10 ஓட்டு போடலாமா ப்ரோ மிஸ்டு கால் மூலியமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரே ஓட்டு தான் மிஸ்டு கால் மூலியமாக கொடுக்க முடியும் ஒரு நாளைக்கு ஒரு நம்பர்லேருந்து. ஹாட் ஸ்டாரில் நீங்கள் எப்பயும் போல் ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டு போடலாம். ஸோ டோட்டலாக ஒரு நாளைக்கு 2 ஓட்டு போட முடியும் உங்களால், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்துட்டு ப்ரோ ஃபோனை போட்டுக்கிட்டே இருக்கோம் ப்ரோ, அடிச்சுக்கிட்டே இருக்கும், அது ரீடயல் டயல் ஆட்டோ டயல் ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணி போட்டுட்ருக்கோம் ப்ரோன்னா சொல்லிட்டு இருக்கீங்க. நான் இங்கே வந்துட்டு கிளியர் பண்ணிக்கிறேன், ஒரு ஓட்டு தான் உங்களால் ஒரு நம்பர்லேருந்து ஒரு நாளைக்கு போட முடியும், ஓகேங்களா? ஸோ இங்கே பார்வதி அவர்களோட டேவாக இன்னைக்கு இருக்க போகுது மக்களே. கண்டிப்பாக வேற மாதிரி சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு. அதுவும் பார்வதி அவர்களுக்கு நிறைய அட்வைஸை நம்ம விஜய் அவர்கள் கொடுத்து மோட்டிவேட் பண்ணி அவரை சேவ் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட எதுவுமே வந்துட்டு அவங்களுக்கு இதாக இருக்காது, கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்க ஃபேன்ஸுக்கும் வெளியே ஒரு பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், விஜய் அவர்களே கண்டிப்பாக சாட்டர்டே எபிசோட்ல ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட் சேவ் பண்ணுங்க, ஓகேங்களா? இது நான் வந்துட்டு எப்படி உள்ள சொல்ல முடியுமோ சொல்லிட்டேன். பட் ஆனால் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த ஹைப்புன்றதை நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சீசன் 4, சீசன் 6, சீசன் 5 எல்லாம் பண்ணீங்க இல்லையா, சாட்டர்டேவே வந்து யார் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்களோ அவங்கள சேவ் பண்ணுவாங்க. ஆரி அர்ஜுனன் வந்துட்டு சாட்டர்டே எபிசோடில் சேவ் பண்ணும்போது ஒரு பயங்கரமான ஒரு இது இருக்கும், ஒரு ஹைப் இருக்கும். பா சாட்டர்டே ஒரு கண்டஸ்டன்ட் சேவ் பண்ணிட்டாங்கப்பா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். சண்டே மீதி எல்லாரையும் வந்து சேவ் பண்ணி ஒரு சண்டே வந்துட்டு எவிக்ட் பண்ணுவார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா சாட்டர்டே யாரையுமே சேவ் பண்ணுறது இல்லை, சாட்டர்டே எபிசோடில் யாரையுமே சேவ் பண்ணுறதில்ல. நேராக சண்டே எபிசோடு போயிட்டு நீங்கள் தள்ளி உட்காருங்க, நீங்கள் வியனா தள்ளி உட்காருங்க, நீங்கள் சபரி தள்ளி உட்காருங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் சும்மா ஏதோ இஷ்டத்துக்கு தள்ளி உட்கார மாதிரி தள்ளி உட்கார வச்சுட்டு சும்மா காடு காட்டு போயிடுறாரு. அது பார்க்க நல்லா இல்லை, இன்ட்ரெஸ்டாகவும் இல்லைன்றது மாதிரி தான் சொல்ல தோணுது. கண்டிப்பாக இன்னைக்கு எபிசோடில் அதை பண்ணுறாரா இல்லையான்னு பார்ப்போம். இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் பண்ணலாட்டியும் இன்னைக்கு பயங்கரமான சப்போர்ட்ன்றது நம்ம பார்வதிக்கு இருக்கு. இன்னைக்கு எபிசோடில் நம்ம விஜய் அவர்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் பேச போறாரு. வாரம் வாரம் ரோஸ்ட் பண்ணாலுமே பார்வதி தான் வந்து கண்டென்ட்டாக இருக்காங்க. நீங்கள் சீசன் 6 கூட எடுத்துக்கோங்க, அசீம் அவர்கள் ஃபுல்லாக அவர் தான் கண்டென்ட்டாக இருந்திருப்பாரு. வார வாரம் கமல் சார் வந்து ரோஸ்ட் பண்ணுவாப்புல. யார் லாஸ்ட்டாக டைட்டில் அடிச்சிருப்பா? அசீம் அவர்கள். அதனால பார்வதி தான் டைட்டில் அடிக்க போறாங்கன்னு சொல்ல, டைட்டில் அடிக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. பார்வதி அவர்கள் ஃபேன்ஸ் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பார்வதி ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க. எவ்வளோ பார்வதி ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த சாட்டர்டே ஹாப்பனிங் என்ன நடக்க போகுது, ஷூட்டிங்கில் என்ன நடந்துச்சுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். So until then, bye guys.